வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற கதை புதுமைப்பித்தன். வாங்க கதைக்குள்ள போகலாம். மருத்துவர் வீட்டுல அவரோட பொண்ணு வேல்விழி அவங்களோட ஃப்ரெண்ட் பூங்கொடி கிட்ட அப்பா இருக்காரா இல்ல அரண்மனைக்கு போயிட்டாரா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு தோழி வீட்டுலதான் இருக்கார், ஏதோ நூதனமான மருந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. உடனே வேல்விழி என்ன மருந்து அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஏதோ நாய்க்கு போடுற மருந்தான் அப்படின்னு சொல்றாங்க பூங்கொடி. குழப்பமும் கேள்வியுமா ரெண்டு பேரும் மருத்துவரோட அறைக்கு போறாங்க. ரெண்டு பேரும் மாடியில நிக்க கீழே துன்முகி பைத்தியம் பிடிச்ச அந்த நாயை திருப்தியோட பாத்துக்கிட்டு இருக்கார். இதை பார்த்ததும் வேல்விழி அவங்க அப்பா கிட்ட ஏன்பா நாய் இப்படி குலைக்குது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு மருத்துவர் ஒன்னும் இல்லம்மா, அதுக்கு பைத்தியம் அப்படின்னு சொல்றார். ஒரு கட்டத்துல அந்த நாய் கட்டை அவிழ்த்துட்டு பூங்கொடிய துரத்த ஆரம்பிக்குது. கீழே இறங்கி வந்த வேல்விழி கிட்ட துன்முகி அந்த நாய் இந்த மருந்தை சாப்பிட்டுருச்சு அப்படின்னு ஒரு குப்பிய காட்டுறார். உடனே அவர்கிட்ட வந்து என்ன மருந்துப்பா இது அப்படின்னு கேக்குறாங்க வேல்விழி. அதுக்கு மருத்துவர் என்ன மந்திரியாக்க போற மருந்து அப்படின்னு சொல்றார். மருந்து சாப்பிட்டா மந்திரி ஆகலாமா? இது ரொம்ப ஈஸியா இருக்கே. மந்திரி ஆகுறதுக்கு வீரம், விவேகம், திறமை இதையெல்லாம் வேண்டாமாப்பா அப்படின்னு கேக்குறாங்க வேல்விழி. வீரம் இந்த மருந்துக்குள்ளேயே இருக்கு, விவேகம் திறமை இல்லாட்டா நான் இந்த மருந்தை உண்டாக்கி இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பிரதாப சிம்மர் மன்னரானதுக்கு அப்புறம் நான் தான் மந்திரி, நீ தான் மந்திரி குமாரி அப்படின்னு சொல்றாரு. என்னது அப்படின்னு ஆச்சரியமா கேட்டுட்டு அப்புறம் இளவரசர் அப்படின்னு பதட்டத்தோட கேக்குறாங்க வேல்விழி. உடனே துன்முகி சிரிப்பா சிரிச்சுட்டு இப்போ ஒரு நாயை பார்த்தியே அது மாதிரி ஜீவகன் ஆயிடுவான் அப்படி சொன்னதும் வேல்விழிக்கு பயங்கர அதிர்ச்சி. அவனை நிரந்தர பைத்தியமாக்குற திட்டம் தீட்டப்பட்டாச்சு. இன்னைக்கு விருந்துல அவன் குடிக்கிற அறுசுவை பானத்துல இந்த மருந்தை கலந்துட போறோம், அதுக்கு அப்புறம் அவனோட நிலைமை அந்த நாயோட நிலைமைதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்தை அவரோட மருத்துவ பெட்டியில வச்சுட்டு அந்த பெட்டியை அங்க இருக்கிற ஒரு ஜாடி மேல வைக்கிறார். அதுக்கு வேல்விழி வேணாம்பா, இது தப்பு, ராஜ துரோகம், ஜீவகன் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யல, அவர் மன்னரானா நாட்டுக்கும் நல்லது, நாடும் நாட்டு மக்களும் செழிப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே துன்முகி அப்போ நாங்க ஆட்சிக்கு வந்தா மட்டும் நாடு என்ன நாசமாவா போகுது, எந்த மகளாவது அப்பா மந்திரி ஆகிறத தடுப்பாளா அப்படின்னு கேக்குறாரு. நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்தவங்களோட வாழ்வை நாசம் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறாங்க வேல்விழி. அதுக்கெல்லாம் பார்த்தா முடியுமா? முத்து எடுக்கணும்னா சிப்பிய உடைக்கத்தானே செய்யணும், அவனுக்கு பாவம் பார்த்தா எனக்கு எப்படி மந்திரி பதவி கிடைக்கும் அப்படின்னு கேக்குறார் துன்முகி. அதுக்கு வேல்விழி அது எப்படி கிடைக்கும், அது அறிவாளிங்களுக்கு தானே கிடைக்கும்னு முணுமுணுத்தபடி அந்த மருத்துவ பெட்டியை திறக்கிறாங்க. உடனே அவங்க அப்பா அவளை அதட்ட பெட்டியை மூடிட்டு அனுபவம் நிறைஞ்ச உங்களுக்கு மருத்துவர் பதவியே போதும்னு சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க.
அது எனக்கு தெரியும், அரசியல் விஷயங்கள்ல நீ தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு உள்ள போயிடுறாரு. அந்த சமயம் வேல்விழி அந்த மருத்துவ பெட்டியை திறந்து அதுக்குள்ள இருந்த அந்த மருந்தை கொட்டிட்டு வேற ஒரு மருந்தை மாத்தி வச்சிடுறாங்க. ஜீவகனும் அறிவுமணியும் மருத்துவரோட வீட்டுக்கு போறாங்க. அப்ப ஜீவகன் தனியா இருக்கும் போது தாடிக்கார இளைஞன் திரும்ப ஜீவகனை மீட் பண்ணி ஒரு ஓலையை கொடுக்கறான். அப்ப ஜீவகன் நீ யாரு அப்படின்னு கேக்குறதுக்கு வைத்தியரோட பொண்ணு என்ன அனுப்புனாங்க அப்படின்னு சொல்றான். அந்த ஓலையில இன்னைக்கு விருந்துல உங்களுக்கு பித்த மருந்து கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, ஆனா தந்திரமா நான் அதை மாத்திட்டேன் அப்படின்னு எழுதி அதுல வேல்விழிங்கிற பேரும் போட்டிருக்கு. உடனே தாடிக்காரன் கிட்ட சரி உனக்கும் வேல்விழிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு ஜீவகன் கேட்க, நான் அவளோட காதலன் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து ஓடிடுறான். அந்த தாடிக்காரன் தான் வேல்விழிங்கிற மேட்டர் நமக்கு தெரியும், ஆனா இளவரசருக்கு தெரியாது. அறிவுமணி வெளியே இருக்க ஜீவகன் மருத்துவர் வீட்டுல உள்ள ஒரு ரூமுக்குள்ள வெயிட் பண்றார். அப்போ வேல்விழி இளவரசன் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அவங்கள பார்த்ததும் இளவரசருக்கு பயங்கர சந்தோஷம். வேல்விழியா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவங்க ஆமா அப்படின்னு தலையாட்ட, உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, முன்னாடி பாக்குற போது பச்சிளஞ்சிட்டா இருந்த, இப்ப பருவ மயிலா மாறிட்ட அப்படின்னு சொல்றார். ஏன் இவ்வளவு தூரம் அப்படின்னு கேக்குறாங்க வேல்விழி. நீ அந்த தாடிக்கார வாலிபன் கிட்ட ஊழ கொடுத்து அனுப்புனீல, அதனாலதான் உங்க அப்பாவை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்றார். உடனே வேல்விழி அவசரமா அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அரசர் சாகவில்லை, அது மட்டும் உண்மை அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி அப்படின்னு ஜீவகன் கேட்டதும், அரசாங்கத்தை கைப்பற்றுறதுக்கு அரண்மனைக்குள்ளேயே சதி நடக்குது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல உங்க அப்பாவுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நான் சொல்றேன் அப்படின்னு ஜீவகன் சொன்னதும் பதறி, இல்ல இல்ல இதுல அப்பாவுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல, வீணா அப்பா பேரை யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அந்த பித்த மருந்து அப்படின்னு ஜீவகன் கேட்டதும் அதுக்கும் அப்பாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. நான் உங்களுக்கு செஞ்ச உதவிக்கு கைமாறா கேக்குறேன், என்னோட அப்பாவை சந்தேகப்பட்டு அவரை கொடுமைப்படுத்திடாதீங்க அப்படின்னு கெஞ்சி கேக்குறாங்க வேல்விழி. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு ஜீவகன். உடனே வேல்விழி, ஏன் அதுக்குள்ள கிளம்புறீங்க, கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாமே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு எதுக்கு வீணா பேசணும், நம்ம ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தா உன்னோட காதலன் உன்னை சந்தேகப்படுவான் அப்படின்னு சொல்றார். உடனே காதலனா யாரு அப்படின்னு ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறாங்க வேல்விழி. அதுக்கு ஜீவகன், அதான் அந்த தாடிக்கார வாலிபன் அப்படின்னு சொல்றார். அவன் என்னோட காதலனா, யார் சொன்னது அப்படின்னு கொஞ்சம் கோவமா கேக்குறாங்க வேல்விழி. அதுக்கு ஜீவகன், அவன் உன் மேல உயிரே வச்சுக்கிட்டு இருக்கான், நீ அவனைத்தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றார். உடனே சோகமா, நீங்க உண்மையாவா சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க வேல்விழி. ஆமா அப்படின்னு ஜீவகன் சொல்ல, இல்ல நீங்க மனசார சொல்லல அப்படின்னு சொல்றாங்க வேல்விழி. இல்ல இல்ல நான் மனசாரதான் சொல்றேன் அப்படின்னு சமாளிக்கிறார் ஜீவகன். சரி அப்படின்னா நான் இப்பவே என்னோட காதலனை கூட்டிட்டு வரேன், எங்களோட கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க.
அதை கேட்டதும் ஜீவகனோட முகம் ஒரு மாதிரியா மாறிடுது. என்னாலும் ஜீவகன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு தட்டுல அந்த தாடிக்காரனோட ட்ரெஸ்ஸு, பகடி, தாடி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஜீவகன் முன்னாடி காட்டிட்டு இவர்தான் என்னோட காதலர் அப்படின்னு சொல்றாங்க வேல்விழி. அதை பார்த்ததும் ஆச்சரியத்தோட நீதானா அது அப்படின்னு கேட்டுட்டு பயங்கரமான சாமர்த்தியசாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தட்டை வாங்கி அதை பார்த்து, ஏய் வேல்விழியின் காதலரே, உனக்கும் வேல்விழிக்கும் கொஞ்சமும் சம்பந்தம் கிடையாது, வேல்விழிக்கு ஏத்த வீரன் ஜீவகன் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். அதை கேட்டதும் வேல்விழி பயங்கரமா வெக்கப்படுறாங்க. அப்ப வெளியே படுத்துட்டு இருந்த அறிவுமணி பூங்கொடிய பார்த்து பூதம் அப்படின்னு நினைச்சு பயந்து கத்த உள்ள இருந்த ஜீவகன் துணியால தன்னை மூடிக்கிட்டு அங்க இருந்து தப்பிச்சு போயிடுறார். இதே சமயத்துல அரண்மனையில மருத்துவர் அந்த மருந்தை பிரதாபசிம்மர் கிட்ட கொடுக்கிறார். அதை பார்த்ததும் அவருக்கு பயங்கர சந்தோஷம். ஆட்டக்காரி அபராஜிதா இதை ஜீவகனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மருந்தை தளபதி கிட்ட கொடுக்கிறார் பிரதாபசிம்மர். இந்த விருந்துல என்ன நடக்க போகுது? மருந்து மாறின விஷயம் வில்லன்களுக்கு தெரிஞ்சிடுமா? அதை அடுத்து வரும் பதிவுகள்ல பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.